சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கே ஆர் ஸ்ரீராம் ராஜஸ்தான் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு புதிய தலைமை நீதிபதியாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது பற்றிய மேலும் விவரம் என்ன?
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இருவரை வேறு மாநில உயர்நீதிமன்றத்திற்கு பணியிட மாற்றம் செய்ய உச்சநீதிமன்ற கொலிஜியம் தற்போது பரிந்துரை அளித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணியாற்றி வந்த ஐந்து நீதிபதிகள் இந்த மே மாதத்தில் பணி ஓய்வு பெற்றுள்ளனர். இதன் காரணமாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை பதினைந்தாக உயர்ந்தது. இதையடுத்து இந்த காலி பணியிடங்களை நிரப்பும் வகையில் கர்நாடகா மாநில உயர்நீதிமன்ற நீதிபதி ஹேமந்த் சந்திரன் கவுடர் மற்றும் தெலுங்கானா உயர்நீதிமன்ற நீதிபதி சுரேந்தர் ஆகிய இருவரை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றி ஏற்கனவே கொலிஜியம் பரிந்துரை செய்தது. இந்த பரிந்துரைக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்துள்ளதால் அந்த இரண்டு நீதிபதிகள் விரைவில் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு பணியிட மாற்றம் செய்யப்பட உள்ளார்கள். இதனிடையே இந்தியா முழுவதும் உள்ள உயர்நீதிமன்றங்களில் பணியாற்றி வரக்கூடிய இருபத்தி ஓரு நீதிபதிகள் வேறு மாநில உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக பணியாற்ற பணியிட மாற்றம் செய்ய உச்சநீதிமன்ற கொலிஜியம் பரிந்துரைத்துள்ளது. அதில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி விவேக்குமார் சிங் மத்திய மத்திய பிரதேச மாநில உயர்நீதிமன்றத்திற்கும் நீதிபதி பட்டு தேவானந்த் ஆந்திரா மாநில உயர்நீதிமன்றத்திற்கும் பணியிட மாற்றம் செய்து உச்சநீதிமன்றம் கொலிஜியம் பரிந்துரை அளித்தது. இதேபோல் சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக கூடிய கே ஆர் ஸ்ரீராம் ராஜஸ்தான் மாநில உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பணியிட மாற்றம் செய்ய உச்சநீதிமன்ற கொலிஜியம் தற்போது பரிந்துரை செய்துள்ளது. அதேபோல் ராஜஸ்தான் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக கூடிய மணிந்திர மோகன் ஸ்ரீவஸ்தவாவை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பணியிட மாற்றம் செய்ய பரிந்துரை செய்துள்ளது. இந்த பணியிட மாற்றம் காரணமாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை ஐம்பத்தி எட்டாக குறைந்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகளின் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை பதினைந்தாக அதிகரித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.